காணியற்ற நபர்கள் எவ்வாறு காணிகளை பெற்றுக்கொள்வது? அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம், காணியற்ற நபர்கள் எந்தெந்த வழிகளில் எவ்வாறு வந்து தங்களுக்கான காணி ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக பார்க்க போகிறோம். காணி, நிலங்கள், வீடுகள் மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான வாழ்வாதாரம் தொடர்பான விடயங்களாக வந்து காணப்படுது. இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் காணி ஒன்றை அல்லது நிலம் ஒன்றை கொள்வனவு செய்வதோ அல்லது காணி அல்லது நிலம் ஒன்றை பெற்றுக்கொள்வதோ வந்து மிகவும் கடினமான ஒரு விடயமாக பலரால வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து இன்றைய இளைய சமுதாயத்தால் வந்து பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் நான் எவ்வாறு எந்தவித கொடுப்பனவும் இல்லாது இலகுவாக வந்து நாங்கள் ஒரு அரச காணியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக பார்க்க போகிறோம். காணி நிலங்கள் என்று சொல்லியங்கள் எங்களுக்கு தெரியும். தனியார் காணிகள் காணப்படுது, அரச காணிகள் காணப்படுது, அரச காணிகள் அல்லாத அரச காடுகள் காணப்படுது. அந்த தனியார் காணியினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய வாரிசுகளுக்கு அல்லது தாங்கள் விரும்புகின்ற நபர்களுக்கு அந்த சொத்துக்களை, தனியார் காணிகளை பிரித்து வழங்குவார்கள். இரண்டாவது வகையான காணிகள் அரச காணிகள். இந்த அரச காணிகள் ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கும் என ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேச செயலகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரச காணிகள் பிரதேச செயலாளர்கள் ஊடாக அவ்வப்போது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்படுகின்ற திட்டங்களுக்கு ஏற்ப பகிர்ந்து மக்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையில இவ்வகையான அரச காணிகள் வருமானம் குறைந்த காணியற்ற நபர்களுக்கு தான் அதிக அளவில் வந்து பகிர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. எங்களுக்கும் காணிகள் இல்லை என்று சொல்லி சொன்னா நாங்களும் பிரதேச செயலகங்கள் ஊடாக அரச காணிகளுக்கு விண்ணப்பித்து அந்த அரச காணிகள் பகிர்ந்து வழங்கப்படும் போது அந்த அரச காணிகளை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையில இது வந்து ஒரு சட்ட ரீதியான படிமுறை தான். எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் பிரதேச செயலாளர் இருப்பார். அந்த பிரதேச செயலாளருக்கு கீழே வந்து காணி கிளை என அழைக்கப்படுகின்ற ஒரு கிளை ஒன்று காணப்படும். அங்கே காணி அலுவலரும் ஏனைய காணி உத்தியோகத்தர்களும் காணப்படுவார்கள். உண்மையில நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தை வந்து அந்த காணி கிளையில சென்று எங்களுக்கு அந்த விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் அந்த விண்ணப்பத்தின்படி நாங்கள் காணியற்ற நபர்களுக்கான ஒரு பதிவு ஒன்று ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் வந்து பேணப்பட்டு வருது. காணியற்ற நபர்களுக்கான அந்த பதிவு புத்தகத்தில் எங்களுடைய பெயர் இடப்படுமாக இருந்தால் புதிய திட்டங்களுக்கு கீழே அரச காணிகள் பகிர்ந்தளிக்கப்படுகின்ற போது எங்களுக்கும் அரச காணிகள் வழங்கப்படும். உண்மையில இந்த விடயம் வந்து தற்பொழுது இருக்கிற பல நபர்களுக்கு வந்து தெரியாம இருக்குது. பல நபர்கள் பதினெட்டு வயதை நிரம்பிய நபர்கள் தங்களுக்கு சொந்தமான காணிகள் இல்லாது இருக்கின்றார்கள். அவர்களில் அநேகமான நபர்களுக்கு வந்து இவ்வாறாக நாங்கள் பிரதேச செயலகங்கள் ஊடாக விண்ணப்பம் ஒன்றை மேற்கொண்டு அரச காணிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயம் வந்து பலருக்கு தெரியாம இருக்குது. விசேடமாக இந்த வகையான காணிகள் வருமானம் குறைந்த நபர்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து வழங்கப்படுது. அதாவது ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாவுக்கு குறைவான வருட வருமானத்தை பெறுகின்ற நபர்களுக்கு எல்டிஓ என அழைக்கப்படுகின்ற லேண்ட் டெவலப்மெண்ட் ஆர்டினன்ஸுக்கு கீழான காணிகள் வந்து பகிர்ந்தளிக்கப்படுது. ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு அதிகமான வருட வருமானத்தை பெறுகின்ற நபர்களுக்கு வந்து ஸ்டேட் லேண்ட் ஆர்டினன்ஸுக்கு கீழே காணிகள் வந்து பகிர்ந்து வழங்கப்படுது. உண்மையிலே இந்த வகையான காணி வழங்கல் தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற ஒரு செயற்பாடு கிடையாது. மாறாக அவ்வப்போது அரசாங்கத்தால் புதிய புதிய திட்டங்கள், புதிய ஸ்கீம்ஸ் அறிமுகப்படுத்தப்படுகின்ற போது ஒவ்வொரு பிரதேச செயலாளராலும் தனது பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட காணியற்ற நபர்களுக்கு வந்து இந்த காணிகள் வந்து பகிர்ந்து வழங்கப்படுது. உண்மையில இந்த காணிகளினுடைய நோக்கம் தொடர்பாக பார்க்கல இது வந்து அதிகமாக வந்து விவசாய காணிகள் வந்து வழங்கப்படுது. வயல் காணிகள் மற்றும் தோட்டம் செய்யக்கூடிய காணிகள் வந்து அரச காணிகள்ல இருந்து வந்து பகிர்ந்தளித்து வழங்கப்படுது. இதை தாண்டி சில சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு குடியிருப்பதற்கான காணிகள் இல்லை என்று சொல்லி சொன்னா மேட்டு நிலம் என அழைக்கப்படுகின்ற மேட்டு நில குடியிருப்பு காணிகளும் வந்து அரச காணிகள்ல இருந்து பகிர்ந்து வழங்கப்படுது. சில திட்டங்களுக்கு கீழே வந்து மக்களுக்கு வந்து மேட்டு காணிகளும் வழங்கப்பட்டு அதே நபருக்கு வயல் காணிகளும் பயிர்ச்செய்கை காணிகளும் வந்து வழங்கப்படுற திட்டங்களும் வந்து இலங்கையில வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரலாம். எங்களுடைய பிரதேச செயலகத்தில் வந்து அரச காணிகள் கிடையாது, அல்லது எங்களுடைய பிரதேசம் வந்து பூராக தனியார் காணிகளை வந்து அதிகமாக கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக இருக்குது என்ற ஒரு கருத்து வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் உண்மையில வந்து உங்களுக்கு காணிகள் இல்லை என்று சொல்லி சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்தில் நீங்கள் அந்த விண்ணப்பத்தை செய்யக்குள்ள இன்னொரு பிரதேச செயலகம் அல்லது இன்னொரு மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகத்தில் அரச காணிகள் வந்து இருந்தால் அந்த அரச காணிகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சில திட்டங்களும் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் உதாரணமாக நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வசிக்கிற ஒரு நபராக இருந்தால் கிளிநொச்சியிலோ முல்லைத்தீவிலோ அல்லது வவுனியாவிலோ ஒரு அரச காணி காணப்படும் என்று சொல்லி சொன்னால் அது மேலதிக அரச காணியாக இருந்தால் இந்த மாவட்டங்களில் வந்து உங்களுடைய பயிர்ச்செய்கைக்கு தேவையான அரச காணிகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகள் எழுபதாம் ஆண்டுகள் காலப்பகுதிகளில் யாழ் மாவட்டத்தில் இருந்த படித்த வாலிபர்களுக்கு வந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பிரதேசங்களில் வந்து அரச காணிகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் எந்த நபர்களுக்கு அந்த காணிகள் வழங்கப்பட்டதோ அதே நபர்கள் தற்பொழுதும் அந்த காணியினுடைய உடைமையாளர்களாக இருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் உங்களுடைய பிரதேச செயலாளர் பிரிவில் அல்லது உங்களுடைய மாவட்டத்தில் வந்து அரச காணிகள் இல்லை என்று சொல்லி சொன்னாலும் பிறிதொரு மாவட்டத்தில் எங்களுக்கு அண்மையில் இருக்கிற அரச காணிகள் இருக்கிற மாவட்டத்தில் வந்து நாங்கள் காணிகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. குடியிருப்பு நோக்கம், சிறிய அளவிலான விவசாய நோக்கம் என்பவற்றை கடந்து பாரிய அளவிலான வணிக கருமங்களுக்கும் வந்து அரச காணிகள் வந்து பகிர்ந்து வழங்கப்படுது. இது பலருக்கு தெரியாத ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்குது. நீங்கள் ஒரு பாரிய அளவிலான பண்ணி ஒன்றை அமைக்கப் போகின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் பிரதேச செயலாளரூடாக ஒரு விண்ணப்பம் ஒன்றை சமர்ப்பித்து உங்களுடைய வணிக திட்டமிடலை வந்து அவருக்கு ஒப்படைத்து, அதாவது பிஸ்னஸ் பிளானை வந்து அவருக்கு வந்து ஒப்படைத்து அதன் மூலமாக உங்களிடம் ஒரு சிறந்த பிஸ்னஸ் பிளான் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் அதை வந்து நீங்கள் பிரதேச செயலாளர்கிட்ட சமர்ப்பித்து முப்பது வருடங்கள், ஐம்பது வருடங்கள், ஏன் நூறு வருடங்கள் வரை கூட நீண்ட கால குத்தகை அடிப்படையில் வந்து அரச காணிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. இந்த வகையில் வந்து நீங்கள் காணிகளை பெற்றுக்கொள்ளக்குள்ள பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் என மிக பரப்பான பரப்பு கூடிய அல்லது எக்ஸ்டெண்ட் கூடிய காணிகளை கூட நீங்கள் வந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை அமைக்கிற ஒரு எண்ணம் ஒன்று இருந்தால் அல்லது மிகப்பெரிய பண்ணை ஒன்றை அமைக்கிற எண்ணம் ஒன்று இருந்தால் நீங்கள் இந்த வகையில வந்து நீண்டகால குத்தகை அடிப்படையில வந்து காணிகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அடிப்படையில வந்து காணியற்ற நபர்கள் பிரதேச செயலகம் ஊடாக அரச காணிகளை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுது. இந்த விடயம் வந்து பலருக்கு வந்து தெரியாம இருக்குது. எங்களில் பல பேர் வந்து இதுவரைக்கும் காணியற்ற நபர்களாக இருப்போம். ஆனால் நாங்கள் பிரதேச செயலகங்களுக்கு சென்று அவ்வாறான ஒரு விண்ணப்பத்தை வந்து இதுவரைக்கும் செய்திருக்க மாட்டோம். இனியாவது காணியற்ற அப்படியான நபர்கள் உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு சென்று காணியற்றோர் விவரப்பட்டியலில் வந்து உங்களுடைய பெயரையும் வந்து பதிவு செய்து காணிகளுக்கு விண்ணப்பிக்கின்ற பட்சத்தில் வந்து ஒரு வருடமோ இரண்டு வருடமோ அல்லது ஐந்து வருட காலப்பகுதியிலேயோ ஒரு பொருத்தமான அரச காணிகள் தொடர்பான திட்டம் அறிமுகப்படுத்தப்படைக்க நாங்களும் அந்த திட்டத்தின் ஊடாக வந்து அரச காணிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக காணப்படுது. உண்மையில காணி நிலங்கள் ஒரு வாழ்வாதாரம் என்பதற்கு அப்பால் ஒரு அடையாளமாக காணப்படுது. அந்த அடிப்படையில வந்து காணி நிலங்கள் அற்ற நபர்கள் இயன்றவரை எங்களுக்கு என்று சொல்லி காணி நிலங்களை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த வீடியோ யார் யாருக்கு பிரியோசனமாக இருக்குமோ அவர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.